இவர் கேக்குற நீங்க லவ் பண்றீங்களா முகத்தை பாக்கணும் நீங்க லவ் பண்றீங்களா நீ யார் ஆள் நீங்க முதல்ல நீங்க எல்லாம் ஆறாள் நீங்க எல்லாம் ஆடுற ஆகல இங்க இருக்கிறீங்க நீங்க முதல்ல உங்களோட மதலை என்ன பெரிய ஐஸ்வர்யா ராயா ஐஸ்வர்யா ராய் யார் ஆள் ஐஸ்வர்யா ராயா என்ன பத்தினியா இங்க பெரிய புதிரா தலையங்கம் தலையங்கம்போடுவினம் நடந்தது என்ன உடனே நாங்க அங்க தட்டி பார்த்தா ஒன்றும் இருக்காது வெங்காய செய்திகளா இருக்கு குடுக்குறவங்க இங்க இருக்கிற விட திற ஏமாந்து ஒன்னு இந்த இடத்துல அவர்களுக்கு தங்கட பணத்தை கொடுக்குற மாதிரி பந்தா போட்டு கொண்டிருக்கிறான் எங்கிற கோபங்களுக்கு பின்னால வரிகளுக்கு பின்னால பல வரலாறுகள் இருக்கு உங்களோட மனுஷன் என்னண்டிட்டு போனவர் உங்களோட மனுஷன் என்ன செய்தீங்கள மனுஷனுக்கு உங்களை விற்கிறார்கள் அதை மேல விளங்கிக் கொள்ளணும் அந்த அம்மாவுக்கு எல்லாம் சரியான பழி அந்த அந்த அம்மா நாங்கள் போக வந்திருக்கிற வங்கி என்று சொன்னால் கனடா அக்கா அந்த வீட்டை வந்திருக்கிறோம் ஐயோ இந்த கனடா அண்ணா அந்த பாருங்க பாருங்கோ மனத்தோட படவனும் அதை செத்து போயிடவனும் உங்களோட வீட்டுக்கு கண்ட கழிவனையெல்லாம் என்னத்துக்கு விடுங்க ஒழுங்கா பிள்ளையில வளர்த்த கூட கண்ட கழிவுக்கு முன்னாடி எல்லாம் வீடு உயர்த்த வர்றீங்க உங்களுக்கு புகழ் ஆசை இருக்கு புகழ் ஆசையில புகழாசை உதவி செய்யறீங்க உங்களை உத்தவனா காட்டுகள் உதவி செய்யறீங்க உதவி செய்யறாங்க வெளிநாட்டுல கொஞ்சம் என்ன ஒவ்வொருதரையும் அறக்கட்டளை அறக்கட்டளை நடத்தி தான் மண் அவருதி அடைஞ்சிருக்கு அந்த வீட்டுல பருமையை வச்சு கொண்டு இப்படியும் ஆடக்கூடாது அவருதர் திட்டம் மனதும் இப்படியான அப்படிச்சு கிடைக்க வேணும் பச்சை மட்டை வட்டி கிடைக்க வேணும் வெளிநாட்டுல இருந்து ஆறு ஒரு அந்த காசை வாங்கி இஞ்சை கொடுத்து போட்டு வீடியோ வீடு அவனை காங்கி அனுப்பி போட்டு

ஒரு படித்தவன் ஒரு விஷயம் தெரிஞ்சவன் ஒரு அறிவானவன் ஒரு புத்திஜி புத்திஜீவி அப்படியான ஆகலாம் விஷயங்களை கதைப்பாங்க அதை மற்றவங்க கேட்பாங்க நல்லதாயும் இருக்கு இப்போ இப்போ அறிவு குறைஞ்சதல் எல்லாம் இல்லாத செய்ய வழி என்னுடைய மக்கள் இனங்காறதில் சில பிள்ளைகளை வருவார்கள் நான் நினைக்கிறேன் அதால அறிவாளிகள் எல்லாம் அமைதியாக இருக்கணும் இந்த கன்ன இடங்கள்ல அதுதான் என்னென்று சொன்னால் சில பல அறிவை கதைக்கிறே இல்லை மௌனமாக கடந்து போகிறாங்க காரணம் என்னென்னு சொல்லி கேட்டால் முட்டாள்களோட வாழ்க்கை கூடாதுன்னு சொல்லுவாங்க முட்டாள்களோட வாழ்க்கைகள்ல இதில் யார் முட்டாளுன்ற இணங்காண்டுறதில் சில மக்கள் கூட புலவிட்டு விடலாம் இப்படி ஒரு ஒரு எண்ணப்பாடும் இருக்குது அதால உண்மையான தெரிஞ்சார்கள் பலர் அமைதியா இருக்கணும் விசேந்திரிஞ்சாவை எல்லாம் கண்டபடி கிடைக்குது அதாவது எல்லாரும் சேவையாளர்கள் அப்பா இந்த மண்ணில சும்மா சேவை செய்து உதவி செய்து எல்லாம் சும்மா எப்படி என்று சொல்லல அதெல்லாம் வல்லரசாக்கி போட்டாங்க அப்படித்தான் இருக்கணும் எல்லாரும் அதுல வந்து இந்த அண்மை காலத்துல ஒரு வீடியோ ஒன்று இப்ப ஒரு நாட்களாக இந்த முகநூல்கள்ல மற்ற பகுசன ஊடத்தலங்கள்ல உலா வந்து கொண்டு இருக்கு ஒரு பேர் நான் ஏற்கனவே பேர் அந்த கிருஷ்ணா நான் நானு வேலை கணக்கெடுக்கிறேன் ஒருவரை ஒரு ஒருவரை நான் இந்த மனுஷராக கூட மதிக்கிறேன் இல்ல சில பேர் ஒரு சிலர் டியூடியூப் ஒரு சில நல்ல படிகள் இருக்கிறாங்க மிச்சம் முக்காவாசி கும்பணி இந்த சும்மா கண்டபடிகள் இருக்கிறதா கலைக்கிறதா அப்ப அதுல நான் கணக்கெடுக்கிறேன் இல்லை எனக்கு தெரியாது பேர் இப்பதான் தான் நானே பார்க்கறது அப்ப அவர் ஒரு வீட்டுக்குள்ள போறார் அந்த சம்பவம் நீங்க பார்த்திருப்பீங்க நினைக்கிறார் உண்மையாக திட்டமிட்ட மனித உரிமை மீற உதவி என்றது என்ன இது முழுக்க வியாபார சந்தை இல்லை போய் கேட்கிறாரு அந்த பிள்ளைய வெளியில வர சொல்லி அந்த முக அந்த முக விஷயங்களை நீங்க பார்க்கணும் அந்த புள்ள வீடியோ எடுக்க வேண்டாம்னு சொல்லி பாவம் என்ன கதைக்கு தானே கிட்டமிட்டேன் இவர் கேட்கிற நீங்க லவ் பண்றீங்களா முகத்தை பார்க்கணும் நீங்க லவ் பண்றீங்களா நீ ஆறாள் நீங்க நீங்க எல்லாம் ஆறாள் நீங்க எல்லாம் ஆடுற ஆக்கல இங்க இருக்கிறீங்க நீங்க இந்த மண்ணுக்கு பெரிய வரலாறு இருக்கு தெரியுமா உங்களுக்கு இந்த இருக்கிற அமைதியா இருக்கிற ஒவ்வொருத்தனுக்கு பெரிய பெரிய வரலாறு இருக்கு உங்களுக்கு தெரியுமா இருக்கும் வெளிநாட்டுல இருந்து ஆறு ஊர்ல அந்த காசை வாங்கி இங்கே கொடுத்து போட்டு அப்புறம் வீடியோ எடுத்து அவனை காங்கி அனுப்பி போட்டு இந்த பிள்ளைய அடுத்த கலமுறை இந்த வாழ்க்கையையும் சீரழிக்கிறீங்க அதை மாதிரி பிறகு இருந்து அங்கே தாய்க்கு பேசுறாரு என்னண்டு உங்களோட மலர் என்ன பெரிய ஐஸ்வர்யாராயா ஐஸ்வர்யராயா ஆறாள் ஐஸ்வர்யா ராய் என்ன உங்களுக்கெல்லாம் அந்த உங்களுக்கு எல்லாம் ஒரு பத்து அந்த பிள்ளை கொண்ட சுய மரியாதை இருக்கு சுய ஒழுக்கம் இருக்கு நாளைக்கு அந்த பிள்ளை இந்த நாட்டை ஆட வேண்டிய ஒரு பிள்ளையாகவும் இருக்கும் பெரிய உயர் பதவியில இருக்கும் அந்த வீட்டுல பர்மையை வச்சு கொண்டு நீ விளையாடக்கூடாது ஒருவர் திட்டமிட்ட திட்டம் மட்டும் முறை இப்படி அந்த வீட்டை வந்து அடிச்சு கிடைக்க வேணும் பச்சை மட்டை வட்டி குடிச்சு கிடைக்க வேணும் இந்த தாய் வேப்பனுக்கு முதல்ல சொல்ல வேணும் எந்த நேரம் கொடுப்பனவு அங்க இங்க பொதுக்குறான் இலவசமா தங்குற நிப்பாட்டி படத்தை எடுத்து கண்ட விசு கோப்புகள் எல்லாம் வந்து எடுத்து வெளியில போடுறது என்ன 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 நடக்குது இந்த நாட்டுல என்பது வன்மையான கண்டனங்கள் அது உபனாயம் இருக்கட்டும் எந்த பெரிய கொம்பாயம் இருக்கட்டும் இத்தனை ஆயிரம் உதவி செய்த இருக்கட்டும் உதவி நீங்களே உதவி என்று சொன்னால் அதை நீங்க வீரிய கூட ஒரு கைவு கொடுத்தா மற்ற கைக்கு தெரியப்படாது அதுக்கு பேர் தான் உதவி உதவி என்றது என்ன நீங்களே நான் அத என்ற வாழ்க்கை ஃபுல்லா நீங்க உதவி செய்யணும்னு இருக்கீங்களா நீங்க செய்யற பணம் உபல காலத்துக்கு காணம் ஐயாயிரத்தின் பத்தாயிரத்தம் கொடுக்கறது மனத்தியால கணக்கெல்லாம் பெனரா கட்டி போட்டு கலைக்கிறார் கொஞ்சம் பேர் வெளிநாட்டுல கொஞ்சம் பேர் என்ன சொன்னா ஒவ்வொரு இது தனித்தனி அறைக்கட்டல் எல்லாரும் இந்த நடத்தி தான் நீங்க எங்க அமன் அபிருத்தி அடைஞ்சிருக்கு ஒவ்வொருத்தருக்கும் உங்களுக்கு சுயநலம் இருக்கு உங்களுக்கு புகன் ஆசை இருக்கு புகன் ஆசை இல்லாம உதவி செய்யறீங்க உங்களை நல்லவனா உத்தவனா காட்டிக்கொள்ளும் உதவி செய்யறீங்க இன்னைக்கு கண்ணே உதவி செய்யறாங்களா வெளியில சொல்றேன் இல்ல ரைட் இது உண்மை நான் பொய் சொல்ல இல்ல கனவே செய்றாங்க வெளியில சொல்றேன் ஒரு படம் கூட இல்ல கடைசியா சொல்றேன் என்ன விஷயம் சொல்றேன் சில பேர் தம்பட்டம் அடிக்கிறார் அதாவது சொல்லுவாங்க ஒரு ஒரு ஹோலி முட்டை ஒரு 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 முட்டையிட்ட கோழி வந்து ஊரெல்லாம் கொக்கரைச்சு கூட தெரியுமா அத மாதிரி தான் முதல்ல சமூக பிறப்புகள் இறங்கிக்க தனி மனித நாகரீகம் சுய ஒழுக்கம் இது எல்லாம் ஒவ்வொரு தரம் கற்றுக்கொள்ளும் அது இந்த பரா இருந்தாலும் சரி விவர இருந்தாலும் சரி அவங்க தனிப்பட்ட வாழ்க்கை போயிடுற சமூக வாழ்க்கை போயிடுற இதை தான் அடுத்த தலைமுறை படிக்க போகுது எத்தனை உண்மைய நம்ப போகுது உங்கள புலவ பண்ணி வந்து உதய மாதிரியே இன்னொரு இன்னொரு வேலையை இன்னொன்னு செய்ய போகுது செடியவன் ஒரு பக்கம் நெட்ட வேலை எனக்கு உண்மையாவே எனக்கு மனம் கொதிஞ்சு போச்சு அந்த புள்ள க எனக்கு என்ன வீடியோ எடுக்க வேண்டாம் ஒரு புள்ள வீடியோ எடுக்க வேண்டாம் வேண்டாம் நீங்களும் என்னதுக்கு போஸ்ட் பண்றீங்க மற்றது உங்கட வீட்டுக்கு அந்த தாயை சொல்ல சொல்லவனும் உங்கட வீட்டுக்கு கண்ட கழிவன் இல்லத்தையும் என்னத்துக்கு விடுறீங்க ஒழுங்கா புள்ளையில வர்றதுக்கு கூட கண்ட கழிவனுக்கு முன்னாலே எல்லாம் வீடியோ எடுக்க விடுறீங்க கண்டவன் களியவனுக்கு எல்லாத்துக்கு என்னத்துக்கு கூட மூத்த காட்டுறீங்க நான் கொஞ்ச காலத்துக்கு மட்டுமே ஒரு ஊடகத்தோட குழம்பி இருந்தேன் ஒரு ஊடகத்தை சேர்ந்த ஒரு பிரபலமான ஆள் தான் எந்த நேரம் போய் போராளிகளை முன்னுக்கு எடுத்துக்கொண்டு இப்படி கண்ணை கசக்கிறது அழுறது அட்சன் பண்றது ஐயோ அங்க காலையில் லெஞ்சகை அதெல்லாம் இல்ல விஷயம் எங்கள்கிட்ட பணம் இல்லாம இருக்கலாம் ஆனா இந்த மண்ணில் மண்ணில வாழ்ற மக்கள்கிட்ட செய்தா நீ சொல்லக்கூடாது அதுக்கு பேர் தான் உதவி பாண்டா மானத்தோட பாடவனும் செத்து போயிடும் செண்டிலே உண்டு பாண்டா மானத்தோட பாடவனும் அதே செத்து போயிடவனும் இப்படித்தான் இந்த மண் மண் வரலாறுல கண்டது இன்றைக்கு மகளை விதினம் பண்ண விட்டு பெண்கள் புரட்சியாளர்கள் பெண்களுக்கு குரல் கொடுங்கள் அதோ இதோ பெண்ணியம் அதெல்லாம் கழிச்சு கொண்டு கொஞ்சம் கொம்பனி இந்த கொஞ்சம் கொம்பனி வாழ்த்துக்கள் போட்டு கொண்டு வரும் பெண்ணியம் பண்றது என்ன பெண்களை முதல்ல அதான் கூட வாழப்பட வேணும் சும்மா பெண்களை பெண்களை ஆண்களுக்கு எதிரானவங்களை திருப்பி விடுறதும் இல்ல அல்ல நல்லா இருக்கிற பெண்களை கொண்டு கெடுத்து விடுறது பேர் பெண்ணியம் இல்லை பெண்களோட ஒழுக்கங்களை பப்பாவில் ஏற்றி அதை உருப்ப போட விட்டு வெளியில ஊப்பிட்டு வச்சு சிதைக்கிறது பேர் பொண்ணியம் இல்லை பெண்களை அவர்கள மாண்போட தமிழ் ஒழுக்கங்களோட அவர்களுக்கு அநீதி இழைக்கப்படுற நேரம் தான் அந்த பெண்ணியம் பேசப்பட வேண்டும் பெண்கள் சாதிச்சிருக்கிறாங்க பெண்ணியம் பத்தி கனக்கல என்ன சொன்னா இந்த பெண்ணியம் பெண்களை சாதிச்சிருக்கிறாங்க வரலாறு கண்ட மண் இந்த மண்ணில் எங்க பெண்ணியம் விளங்கி போனது பெண்ணியம் இருக்கிறது இப்படித்தான் இந்த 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 நாளண்டபடிய சொல்ற அந்த பிள்ளைக்கு நிகழ்த்தப்பட்டது இன்றைக்கு ஒரு பெண்ணியத்துக்கு எதிரான ஒரு நிகழ்ச்சி அந்த பொம்பளை புல் ஏன்னு இன்றைக்கு என்ன பண்றீங்க அந்த புள்ள கவலைப்படுது வாங்க பண்ணி கூப்பிடுறாங்க அந்த பிள்ளைக்கு ஒரு சுயமரியாதை இருக்கும் தானே சுய ஒழுக்கம் இருக்கும் அந்த பிள்ளை எனக்கு உண்மையாக எனக்கு மனசு சரியில்லை எனக்கு மனசு சரியில்லை நான் நேர நேரம் கேட்கறேன் எனக்கு மனசு சரியில்லை அந்த வீடியோ பார்த்தோன்னா நான் கிட்டத்தட்ட இருபது முப்பது இடத்துக்கு மேலே பார்த்துட்டேன் ஒவ்வொரு ஒவ்வொரு அந்த அவருடைய அசைவுகள் அவர் பெரிய ஒரு சானோட பெரிய பெரிய ஹைப்பாட்டை தான் நாங்கள் நிக்கிறாரு அவர் இவர மாதிரி தான் கண்ணா யூடியூப் பேர்சன் யூடியூப் பேர்சன் நிறைய பேர் இப்படித்தான் நாங்கள் இப்போ வந்திருக்கிற வங்கி என்று சொன்னால் கனடா அக்காண்ட வீட்டை வந்திருக்கிறோம் ஐயோ இந்த கனடா அந்த மதிலை பாருங்க இங்க பாருங்க இருங்கோ பாருங்க இருங்க பாருங்க பேசப்பட வேண்டிய வேலை இப்படியே வெளிநாட்டுல இருக்கிறார்கள் அங்க இருந்து காசை கொடுக்க இவியலி பந்தா பிடிச்சு அங்கே அனுப்ப இதான் இந்த மண்ணில் நடக்குது சரியான ஆகளுக்கு உதவி போய் சேராது எதுவுமே சேராது நம்பி நம்பிக்கை ஒன்று இருக்க தாங்கள் கொடுத்துட்டோமெண்டு நான் நல்லா விளையாட்டு போட்டு பேசாம இருக்கணும் நிக்கிற இந்த பகட சாச்சனங்கள் பாவம் வேலையில ஒரு ஐயாயிரம் பத்தாயிரத்துக்கு இது நபரோ வேற யாரோ தெரியல எனக்கு நான் வேற ஒரு வீடியோ பாக்க உங்க மனுஷன் என்னன்னு போயிட்டு போனவர் ஆஹா ஆஹா உங்களோட மனுஷன் என்ன செய்தீங்களா அப்ப நீங்க மனுஷனுக்கு அப்ப மனுஷிக்கு அவர் உங்களை வேற கல்யாணம் என்ன செய்தவர் அப்படி இப்படின்னு குடும்ப கலையில எல்லாம் விடுபடுத்தல தயவு செய்து மக்களே ஒரு சின்ன ஐயாயிரம் பத்தாயிரம் ரூபாய் காசுக்காக உங்களுடைய அந்த அந்த சுயமரியாதை என்ற வட்டத்துக்குல உங்களோட குடும்பம் என்ற பேசுனலுக்கு எவ்வளவு பெறக்கூடாது விடக்கூடாது எவ்வளவு பெறக்கூடாது கண்டவன் நின்றவனுக்கு எல்லாம் பதில் சொல்லாதீர்கள் கண்டவன் நின்றவனையெல்லாம் வீட்டுக்குள்ள எடுக்காதீங்க அவன பெரிய ஆள் ஆக்கிறாதீங்க உங்களை விற்கிறார்கள் அதை மேல விளங்கிக் கொள்ளணும் அந்த அம்மாவுக்கு எல்லாம் சரியான பழி அந்த அந்த அம்மா அப்பாக்கு அது அவன் தெரியல கூப்பிடுறா இப்படி எல்லாம் எனக்கு தாங்க முடியல இந்த மண்ணில ஏன் அப்படி அது பார்க்க என்ன செய்யலாம் கூறி வேலை செய்து வாழலாம் இப்படி எல்லாம் அவசியம் இல்ல நீங்க கதைக்கலாமே நீங்க எப்படி கதைக்கிறீங்கன்னு கதைக்கிறீங்க எல்லாம் தாண்டி வந்து இது ஒண்ணும் தெரியாம கதைக்க இல்ல எங்க கோபங்களுக்கு பின்னால வலிகளுக்கு பின்னால பல வரலாறுகள் இருக்கு நாங்க தாண்டி வந்தா கதைக்கிறோம் கதைக்க வேண்டிய இடத்துல மட்டும்தான் கதைப்போம் பண்ணாங்க தேவையில்லாம சும்மா கண்ட கண்ட எல்லாம் தம்பத்தை அடிச்சு கொண்டிருக்கேன் நாங்கள் சரி தானே எங்களுக்கு வந்து இப்படி சம்பவங்கள் நடந்திருக்குது ஏன் உங்களை வழிபடையா சொல்றேன் நான் பல்கலைக்கழகத்தில் இருந்த போதும் அப்போ எங்களுக்கு அப்பா இல்லை தானே வத்து வயதுல எனக்கு அப்பா இல்லை அப்போ காணாமல் ஆக்கப்பட்ட அந்த இப்படி போரால பாதிக்கப்பட்டேன்னு சொல்லி கொஞ்சம் கம்பெனி வெளிநாட்டில் இருக்கெல்லாம் போய் வந்தது ஆறுதன் வந்து அப்போ நான் கேம்பஸ்ல இருக்க அம்மா கேட்டா தம்பி இப்படி யாரோ வந்து நிற்கணும்னா நான் சொன்ன நானும் வந்து நேரமே பிஸியா இருந்தேன் நானும் ஒன்றும் கணக்கெடுக்க இல்லை அம்மா வந்து கேட்ட கேட்டுருக்காங்க குடும்பப்பிரத்தை தாங்கும் குடும்ப படத்தை கொடுத்துட்டேன் அம்மா அதுல நானும் நிக்கிறேன் அடுத்த முறை வீரேசரியில் பெறுகுது வரமை வரமா கோட்டுக்கு உட்பட்ட குடும்பம் சத்தியமா நான் பக்கப்பட்டன வீரேசர்ல இருந்து இல்லாதவங்கிட்ட குடும்பம் என்ன என்ன கேட்காம படம் போடுவேன் அம்மா எல்லாம் அவங்க டாக்குமெண்ட்டுக்கு படம் தேவை அவங்களுக்கு உதவியும் பண்ண சொல்லி கண்டபடி பேசி போட்டு விடணும் இந்த இடத்துல சொல்லல அந்த வசனங்கள் கண்டபடி பேசிட்டு விடணும் உண்ட உதவி ஒன்றும் தேவையில்லை நாங்க படிக்கும் பிறகு நான் படிப்பிச்சு தான் படிக்கிறேன் சரி நான் யூனிவர்சிட்டியில இருந்து நான் கிளாஸ் எடுத்து தான் நான் படிக்கிறேன் கொழும்பு யூனிவர்சிட்டி கிடைச்ச எனக்கு கல்வி ஒன்றும் இங்கே கல்விக்கு பணம் ஒன்றும் பெரிய தடை இல்லை சரிதானே நாங்க சொல்றோம் கொழம்பு யூனிவர்சிட்டி கிடச்சேன்னா நான் வெயிட்டிங்ல அப்புறம் ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டிக்கு போய் நான் உழைச்சி தான் படிச்சேன் ரைட் நாங்கள் பியா வரைஞ்சி இருக்கிறோம் படிப்பிச்சிருக்கோம் அப்படிதான் படிச்சு நாங்க இப்ப எல்லாரும் வந்து கல்வி குதை விஷயம் கல்வி குதை விசாரிங்க ரெண்டு கொப்பியை கொடுக்குறோம் நாலு பெஞ்சில் கொடுக்குறோம் அரசியல்வாதிகள் ட்யூடியூப் பஸ்ங்க இந்த மண்ணில இலவச கல்வி என்ன கல்வியை படிப்பிக்கிறீங்க இங்க இருக்கிற பாத்தி ஒழுங்கா ஒழுங்கு என்னது விஜய் காசை நீங்க கொடுக்குறீங்க என்னது டியூஷன் நாங்கள் அப்படி எல்லாம் டியூஷனுக்கு போய் அப்படிச்சுனாங்க அப்படித்தான் இந்த நாட்டு நிலவரம் இருக்கு இன்றைக்கு என்னென்னா பேரண்ட்ஸும் அப்படி பேஜாடி வாங்குறது பழகிட்டாங்க அப்படி வாங்கினதால உண்மையா ஆறு குடவி தேவை ஒருவருக்கும் தெரியல வாங்குறவனே திருப்பி திருப்பி வாங்கி கொண்டு இருக்கிறான் கொடுக்குறவனும் இருக்கிற இடத்தரவர்கள ஏமாந்து கொண்டு இருக்கிறான் இந்த இடத்தரவர்களை தங்கட பணத்தை கொடுக்குற மாதிரி வந்து பந்தா போட்டு கொண்டிருக்கிறாங்க தங்கட சொத்துக்களை பெருக்கித்து கொண்டு இருக்கிறாங்க எனக்கு சரியான எமோஷன் மக்களை உண்மையாவே எனக்கு வந்து சரியான தாங்கல அந்த வேதனை அந்த அந்த பொம்பளை பிள்ளை அந்த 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 சொல்லுது வேண்டாம் வேண்டாம் தான் வேண்டாம் அந்த எடுக்க வேண்டாம் வேண்டாம் தான் இது திட்டமிட்ட மனித உரிமை நீரல் இவர் தண்டிக்கப்பட வேண்டும் சட்டத்துக்கு முன் நிறுத்தப்பட்டு வேண்டும் இவர் எவராயும் இருக்கலாம் இது என்னுடைய இன்றைய கண்டனமும் ஆதங்கமும் இது நான் இன்னொரு விடியத்தை சொல்லிக்கொள்றேன் மக்களே அன்பான மக்களே அது நீங்கள் இருக்கலாம் மாவீரராக இருக்கலாம் போராளியா இருக்கலாம் பெறுவாங்க கெமராக்களை தூக்கி கொண்டு பெறுவாங்க சிம்பதி கிரியேட் பண்ணி கொண்டு ஐயாயிரம் ரூபாய் காசு கொண்டு வந்துட்டு அவங்க அஞ்சு லட்சம் ரூபாய் காசு உழைச்சிட்டு ஜூட்டி ஜூட்டிப்பால நீங்க நீங்கள் வியாபார பொருளாகாத நீங்க வியாபாரம் நான் இந்த வாழ்க்கையில நான் அப்படியான ஒரு கேவலமான வேலையை இதுவரை செய்ததவில்லை நான் நான் ஆராயம் சாத்தி நான் நாங்கள் வாழ்ந்ததில்லை நாங்கள் அப்படியான வேலையில நாங்கள் ஊக்குவிச்சதும் இல்லை அதெல்லாம் சொல்றோம் மனம் பொறுப்புதில்லை ஒரு கட்டம் ஏதோ நடக்குதுன்னு பார்த்துக்கொண்டு இப்படி எல்லாம் கொடுமை நடக்குது அந்த பிள்ளை நாளைக்கு உயர்ந்த பதவியில் இருக்க என்ன செய்யும் இது ஒரு ஒரு மாறாத வடுவா போகாதா வெளிநாட்டுக்காரர் இதில் யோசிக்கிறேன் இல்லையா நீங்க நீங்க நேரடியாக அவங்களுக்கு உதவி செய்யுங்க நேரடியில் தரையர்களை வச்சிருக்கிறீங்க அப்படி உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா உதவியை செய்யாதீங்க என்ன உங்களுக்கு அது பெரிய பணமா நூறு ஜீரோ அல்லது நூறு பவுண்ட்ஸ் அப்படித்தான் கொடுக்க போறீங்க மேக்சிமம் அது என்ன காசு உங்களுக்கு அதை நீங்க கொடுக்க விரும்பினா கொடுங்க இடையில நின்று அதுகளுக்கு போய் சேர்ற அளவு குறைவு அதுகளை பற்றி இங்கே பிச்சு திண்டுருவாங்க எல்லா பக்கம் யூடியூபர் உழைச்சு கொண்டு போயிடுவான் வியூவர்ஸ்ல அது தெரியாம எங்கட மக்களும் அவங்கட வீடியோக்களே பாக்குறாரு பெரிய புதிரா தலையங்கம் போடுவினம் நடந்தது என்ன உடனே நாங்கள் அங்கே தட்டி பார்த்தோம் அங்கே ஒன்றும் இருக்காது வெங்காய செய்தியெல்லாம் இருக்கும் தயவு செய்து என்னுடைய அன்புக்கு மக்களே இப்படியான நிகழ்ச்சி தடுக்கப்பட வேணும் அதுக்கு அவர்களை திருத்த அவர்களுக்கு ஆடின பாதங்கள் ஆடத்தான் செய்யும் என்ற தங்கட பிள்ளைகளை விளங்காத திருத்த இயலாது அவர்களால் பல அரசியல் குழப்பங்கள் கூட இந்த மண்ணில் நிகழ்ந்திருக்கு என்ற கட்டமைப்பு சிதைவுகளையும் நடந்திருக்கு ஆகவே மக்கள் நீங்க தெளிவாக இருக்கணும் இப்படியான ஆகலை ப்ரொமோட் பண்ணாதீங்க உண்மையால அறிவா கதைக்கிறவர்களை ப்ரமோட் பண்ணலாம் இதெல்லாம் அவங்க மண்ணுல மண்ணுக்கு கிட்டத்த ஒரு சாபங்கள் இதை விட எனக்கு வேறு என்னன்னு சொல்றோன்னு தெரியல நிறைய வேதனை நான் எனக்கு உண்மையாகவே நேரம் நான் என்ன கலைச்சு கூட எனக்கு அந்த அவ்வளவு எமோசன் எனக்கு தெரியல எனக்கு என்ன எனக்கு விளங்க அது இதே மாதிரிதான் கொஞ்சம் பேர் ஐயாயிரம் ரூபாய் புதிய கொடுக்குறா ஆயிரம் ரூபாய் புகுதியை கொடுக்குறாரு அரைமணத்தை கட்டி போட்டு கலைக்கிறான் இன்னொரு விஷயத்த சொல்லி அப்போ நீ என்ன செய்த நாங்கள் என்ன செய்தோம் தமிழுக்காக என்ன செய்திருக்கிறோம் அதெல்லாம் விளங்கப்படுத்தி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை மற்றவனுக்கு நிரூபிக்க வேண்டியது நான் சொல்றேன் இதே நான் நீங்க கேட்கிற கேள்வி ஒன்றாக இருக்கும் நான் ரெண்டு வரைக்கும் மூன்று பிள்ளையில படிப்பிக்கிறோம் ஒரு நாள் கூட பக்கத்தில் ரெண்டு செல்வி எடுத்தது இல்ல ரெண்டு பொம்பளை பிள்ளைகளும் ஒரு படிக்கணும் சரி தானே படிப்பிக்கிறேன்ட்டு நான் இங்கே படிப்பிக்கே இல்லை ஒன்றும் இல்லை ஏழு வரைக்கும் அங்கே படிப்பிக்க தேவையில்லை யூனிவர்சிட்டியில் இருக்கான் ஒரு பிள்ளைக்கு காசு தேவைப்படும் நான் சொல்றேன் அனுபவத்தில் யூனிவர்சிட்டியில் வேறு மகாபலவோ பேசரையோ காணாது அங்கே சாப்பாடு காசுகளுக்கு அப்படி வீடு கஷ்டப்பட்ட குடும்பமாக இருந்தால் யூனிவர்சிட்டிக்கு தான் உங்கள் விஷயம் வேணும் யூனிவர்சிட்டியில் இருக்கிற ஒரு பிள்ளைக்கு அப்போ அந்த வழி எனக்கு தெரியும் நாங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தாலும் ஒரு எங்களுக்கு உதவி செய்யல அதெல்லாம் அவங்களுக்கு தெரியும் அப்ப அதால நான் என்ன செய்யறேன் மற்றவன் காசுல நாங்க எதாவது நாங்கள் இப்ப ஒரு தொழில் செய்யற நேரத்துல இப்ப நாங்க கிட்டத்தட்ட ஒரு மூன்று வருஷமா அதை செய்து கொண்டு ஒரு செட் முடிஞ்சுது ஆளுக்கு உதவி செய்யலாம் அது முடிஞ்சுது அது பேர் கூட நான் சொன்னது இல்ல இந்த பேஸ்புக்ல கூட போட்டதில்லை அல்லது நான் எனக்கு அவர் அடிமையும் இல்ல அப்பதான் அவங்களை எங்களை மதிப்பாங்க ரெஸ்பெக்ட மதிப்பாங்க எங்களை பின்பற்றுவாங்க அதே மாதிரி தாங்களும் செய்யணும்னு யோசிப்பாங்க இன்றைக்கு கூட எவ்வளவு பணம் கூட நான் இதுல சொல்ல போறது என்னால முடிஞ்ச சில சகோதரன் மாதிரி எடுத்து கேட்பாங்க ரெண்டு பொம்பளை பிள்ளையும் ஒரு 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 படிய நிமிக்கணும் நான் இன்றைக்கு சொல்றேன் இந்த ஆதங்கத்தை உங்களுக்கு சரிதானே அது சரியான நேரத்துக்கு அங்க போகும் காசு சரியா மாத ஒவ்வொரு மாதம் அஞ்சாம் தேதி காசு ஸ்டாண்டிங் ஊடர்ல போய் கொண்டிருக்கும் சில நேரங்கள் ஏதாவது மேலதிகமான தேவை இருந்தா சில வேலை கேட்பினோம் ஒரு சிலர் தான் அப்படி கேட்பினோம் அதை கூட நான் கொடுப்பேன் ஆனா நான் இந்த வீட்டை பக்கத்துல இருந்து அவைக்கு ஆவணம் கேட்டதோ அல்லது அவை அவை வீடுகளுக்கு போய் சாப்பாடு தண்ணி முடிச்சு கொண்டிருக்கிறதோ இந்த வேலை எல்லாமே கிடையாது அதெல்லாம் காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு குடும்பத்தினுடைய பிள்ளைகள் தான் அந்த கேட்ட இந்த இந்த வழி எனக்கு தெரிஞ்சு நான் செய்கிறேன் சொன்னா அவையில நான் கேட்டாலும் சொல்ல போறதும் இல்லை வெளியில வந்து சொல்லி தம்பி தேவை இல்லை நாளைக்கு அப்படி செய்தா உதவிக்கு பெருமதியும் இல்லை பிரியூசனமும் இல்லை ஏன் இப்படி நம்ம இந்த சமுதாயம் எவ்வளவு ஒரு மாண்புகளோட வாழ்ந்த ஒரு இனம் மான வாழ்ந்த ஒரு இனத்தினுடைய பிள்ளைகளை நாங்கள் இப்படி போய் கிடக்கிறோம் இப்படி ஒரு வியாபார உலக சந்தையில வந்து மனித உயிர்களை மனிதர்களை விற்கிறோம் எங்களை மானத்தை விற்கிறோம் எங்கட மரியாதையில விற்கிறோம் எங்க சுய கௌரவங்களை விற்கிறோம் இந்த நிலைமை மாற வேணும் மக்களை இப்ப அந்த ஜூட்டி பேர் மட்டும் இல்லை அவர் மாற வேணும் திருந்த வேணும் சரிதானே அவர் மட்டும் இல்லை மிச்சாக்களும் சும்மா மகிக்கிறதுனால கழிக்கிறது மட்டும் ஜோசிச்சுட்டு வேணும் சும்மா கேமரா இருக்கண்டா போல சும்மா கண்டபடி வச்சுட்டு போயிடலாம் இங்க கணவர் அப்படித்தான் கேமரா ஆன் பண்ணி விட்டு கண்டபடி வச்சுட்டு போயிடும் ரைட் அதாலதான் கழிக்க வேண்டியவனாலும் பேசாம இருக்கிறான் அமைதியா இந்த மக்கள்ல இந்த மக்களை ஒரு பிள்ளையான வழியில திருப்பி விட்டது இப்படியான ஒரு தரங்கட்ட ஊடகங்கள் நான் என்பதை தெரிவித்துக் கொண்டு புகழாசையில இந்த